கடமை நேரத்தில் போதையில் வீழ்ந்து கிடந்த police உத்தியோகத்தர்கள் அனுரவின் காதுகளுக்கு சென்ற விவகாரம், எடுக்கப்பட்ட அதிரடி முடிவு. அனுரவுக்கு ஆப்பு வைத்த mahinda நியாயம் கோரி நீதிமன்றத்தில் தஞ்சம், கொழும்பில் வைரலாகும் சம்பவம் பதிவு. விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்தாரா seeman? அம்பலமாகும் பரபரப்பு விவகாரம், தலைவரின் அண்ணன் மகன் வெளியிட்ட செய்தி. police உத்தரவை மீறிச் சென்ற கார் மீது துப்பாக்கிச் சூடு, கொழும்பில் நள்ளிரவில் நேர்ந்த விபரீதம், நடந்தது என்ன? உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் ரகசியமாக இறங்கிய திருடன், கொழும்பை அதிர வைத்த திருடனை பிடித்த போலீசார், வெளியான முழு விபரம். mannar நீதிமன்றத்திற்கு முன்பாக துப்பாக்கிச் சூடு, சந்தேக நபர்கள் அனைவரும் கைது, நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அஸ்வெசும நிவாரணங்களை பெறும் குடும்பங்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். வரலாற்றில் முதன்முறையாக பாராளுமன்றத்தில் தைப்பொங்கல் கொண்டாட்டம். கட்டணம் பெறாமல் mahinda ராஜபக்சவுக்காக வாதிட களமிறங்கிய நூற்றுக்கும் அதிகமான சட்டத்தரணிகள் வைரலாகும் சம்பவம். பாடசாலை செல்லும் ஏழு லட்சம் மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்படும் இன்றியமையாத பொருள். மஹிந்தவின் கடைசி மூச்சு வரை பக்கத்திலேயே இருப்பேன், நடிகை அனுஷா தமயந்தி தெரிவிப்பு. இலங்கையில் ஒரு கிலோ பச்சை மிளகாய் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய், வாய் பிளக்கும் மக்கள். உண்ணாவிரத போராட்டத்தில் குதித்த யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள். புலமை பரிசில் பரீட்சை, மட்டக்களப்பு மாணவி வரலாற்று சாதனை. இலங்கை போலீசார் சிலர் உத்தியோகபூர்வ சீருடையுடன் போதையில் தூங்கிய சம்பவம் தொடர்பில் police உத்தியோகத்தர் ஒருவர் சேவையில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பான காணொலி ஒன்று தற்பொழுது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. போலீசார் சிலர் பணியின் போது அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டமை தொடர்பில் வெளியான காணொலி குறித்து காவல்துறை விசேட விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பாணந்துறை வடக்கு காவல்துறை நிலைய உத்தியோகத்தர்கள் சிலரே இந்த சம்பவத்தோடு தொடர்பு பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பதில் காவல்துறை மாதிபர் அதிக அவதானம் செலுத்தியுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த உத்தியோகத்தர்கள் மது போதையில் இருந்தார்கள் என்பது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விசாரணையின் பின்னர் சம்பவத்துடன் தொடர்புடைய அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அதன் ஒரு கட்டமாக குறித்த காணொலியில் தோன்றும் police உத்தியோகத்தர் ஒருவர் சேவையில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார்.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தன்னுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தொடர்பில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி தன்னுடைய அடிப்படை உரிமை மீறல் மனுவில் தன்னுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறைக்கப்பட்டமையை சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் மீண்டும் தன்னுடைய பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் சலுகைகள் பலவற்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் குறைத்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவுக்கான பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை அறுபதாக ஜனாதிபதி அனுரகுமார அரசாங்கம் குறைத்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தலைவர் seeman விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் pirabakaran ஐ சந்தித்தது உண்மைதான் என pirabakaran இன் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கார்த்திக் மனோகரன் குறித்த ஊடகத்துக்கு தெரிவித்துள்ளதாவது: நாம் தமிழர் கட்சியின் தலைவர் seeman விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் pirabakaran ஐ சந்தித்தது உண்மைதான். ஆனால் அவர் சொல்வதைப் போல மணிக்கணக்கில் எல்லாம் அந்த சந்திப்பு நடைபெறவில்லை. குறைந்தது எட்டிலிருந்து பத்து நிமிடம் வரை அந்த சந்திப்பு நடந்திருக்கலாம். அவர் புகைப்படம் எடுப்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். seeman விருப்பம் தெரிவித்து அங்கு வருகிறார். சித்தப்பாவும் யார் தன்னுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டாலும் புகைப்படம் எடுத்துக்கொள்வார். ஆனால் அதை வருபவர்களின் கேமராக்களில் எடுக்க அனுமதி இல்லை. குடும்ப உறவினர்களே ஆனாலும் பாதுகாப்பு காரணமாக இயக்கத்தின் கேமராவில் தான் புகைப்படம் எடுக்கப்படும். அதன் பிறகு அந்த புகைப்படத்தை அவர்களிடம் கொடுக்க பல்வேறு கட்டுப்பாடுகள் உள்ளன. ஒருவேளை அப்படியான கட்டுப்பாட்டில் சீமானின் புகைப்படம் கொடுக்கப்படாமலும் இருந்திருக்கலாம். அதனால் அவர் தனது அரசியல் தேவைக்காக இப்படியான ஒரு எடிட் செய்த புகைப்படத்தை உபயோகித்து வருகிறார் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது என pirabakaran இன் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் தெரிவித்ததாக அந்த ஊடகம் வெளியிட்ட செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாளிகாவத்தை பகுதியில் நேற்று இரவு போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த கார் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். கொழும்பு வடக்கு குற்றப்புலனாய்வு பணியகத்தின் மோட்டார் சைக்கிள் குழு நேற்று கிராண்ட் பாஸ் பகுதியில் திடீர் போக்குவரத்து சோதனையை மேற்கொண்டது. இதன் பொழுது உத்தரவை மீறி பயணித்த கார் மீது துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றதோடு சந்தேக நபர்கள் இருவரை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் வாகனத்தை சோதனையிட்ட போது அதில் சட்டவிரோத மதுபானம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. கொழும்பில் உள்ள உலக வர்த்தக மையத்தில் அதிகாலை நான்கு அலுவலகங்களுக்குள் நுழைந்து ஏராளமான பொருட்களை திருடிச் சென்ற நபரை கோட்டை போலீசார் கைது செய்தனர். குறித்த நபரின் திருட்டுக்களின் முடிவில் பேட்மேன் என்ற சுவர்களில் எழுதப்பட்ட ஒரு குறிப்பின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட விரிவான விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். உலக வர்த்தக மையத்தின் கிழக்கு கோபுரத்தின் இருபத்தாறாவது மாடியில் அமைந்துள்ள நான்கு அலுவலகங்களில் கடந்த பதினேழாம் தேதி குறித்த திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றது. இந்த நுணுக்கமான விசாரணையின் முடிவில் சந்தேக நபரால் திருடப்பட்ட மடிக்கணினிகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகள் உட்பட மூன்று மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை போலீசாரால் மீட்க முடிந்தது. விசாரணையின் பொழுது திருட்டுக்கள் நடந்த ஒவ்வொரு அலுவலகத்தின் சுவர்களிலும் பேட்மேன் என்று எழுதப்பட்டிருந்த ஒரு வாசகத்தை police அதிகாரிகள் அவதானித்தனர்.
அதன்படி உலக வர்த்தக மையத்தின் சிசிடிவி காட்சிகளை சோதனை செய்தபோது கடந்த பதினேழாம் தேதி அதிகாலை ஒரு மணியளவில் முகமூடி அணிந்த நபர் ஒருவர் கட்டிடத்துக்குள் நுழைவதை பார்த்து police அதிகாரிகள் சந்தேகித்தனர். சந்தேக நபர் சாவியை எடுத்து நான்கு அலுவலகங்களுக்குள் நுழைந்து சுமார் மூன்று மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மடிக்கணினிகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளை திருடியமை சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளது. திருட்டை செய்த பிறகு ஒவ்வொரு அலுவலகத்தின் சுவரிலும் பேட்மேன் என்ற வாசகம் எவ்வாறு வந்ததென்ற விடயமும் சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியுள்ளன. சந்தேக நபர் உலக வர்த்தக மையத்தின் பாதுகாப்பு மற்றும் செயற்பாடுகள் தொடர்பில் அறிந்த ஒருவர் என்று police அதிகாரிகள் ஊகித்தனர். அதன்படி அங்கு முன்னர் பணிபுரிந்தவர்களின் ஃபேஸ்புக் கணக்குகளை சோதனை செய்த போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். மேலும் பேட்மேன் படம் அடிக்கடி இடம்பெறும் ஒரு கணக்கு police அதிகாரிகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதன்படி சந்தேக நபர் எதிர்த்தியாய வம்சாவளியான சூடானைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது காலித் ரியால் முஹைதீன் என போலீசாரால் அடையாளம் காண முடிந்தது. கொழும்பில் உள்ள ஒரு கெசினோ விடுதிக்கு அருகில் கைது செய்யப்பட்ட குறித்த நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் அவரின் தந்தை பல ஆண்டுகளுக்கு முன்பு உலக வர்த்தக மையத்தின் மீன் ஏற்றுமதி ஆலோசனை நிறுவனத்தை நடத்தி வந்ததாக குறிப்பிட்டார். அவர் அங்கு பணிப்பாளராக பணியாற்றியதாகவும் அதனால் ஏனைய அலுவலகங்கள் பாதுகாப்பு மற்றும் சாவி சேமிப்பிடம் பற்றி அறிந்திருந்ததாகவும் அவர் வெளிப்படுத்தினார். மேலும் திருடப்பட்ட பொருட்களை மிக குறைந்த விலைக்கு விற்று அந்த பணத்தை சூதாட்ட விளையாட்டுக்கு பயன்படுத்தியதாகவும் அவர் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். Mannar நீதிமன்றத்தின் முன்பாக கடந்த பதினாறாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்க Mannar நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. Mannar நீதிமன்றத்தின் முன்பாக கடந்த பதினாறாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வழக்கு விசாரணைக்காக வருகை தந்த இருவர் உயிரிழந்ததோடு பெண் ஒருவர் உள்ளடங்கலாக மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். குறித்த சம்பவத்துடன் நேரடியாக தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். மன்னாரைச் சேர்ந்த கடற்றொழிலாளர் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த கடற்றொழிலாளி கொலை சம்பவத்திற்கு உதவி ஒத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர்கள் அனைவரும் இராணுவத்தோடு தொடர்புடையவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் சில இடங்களிலும் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும். மேலும் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மழை பெய்யக்கூடும். அத்துடன் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சமுர்த்தி மற்றும் அஸ்வெசும நிவாரணங்களை பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு ஜப்பானில் வேலைவாய்ப்புகளை வழங்குவதற்கான திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, கிராமிய அபிவிருத்தி மற்றும் சமூக பாதுகாப்பு சமூக வலுவூட்டுகை அலுவல்கள் அமைச்சின் ஏற்பாட்டில் குறித்த திட்டம் தொடர்பான நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது. அதன் பொழுது கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், நாட்டில் காணப்படும் தவறான கொள்கைகளால் இன்று பலர் நிவாரணங்களை பெறும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தைப்பொங்கல் தினத்தை கொண்டாடும் வகையில் இலங்கை பாராளுமன்ற வளாகத்தில் தைப்பொங்கல் தின நிகழ்வு நேற்று வைபவ ரீதியாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இடம்பெற்றது. வரலாற்றில் முதல் முறையாக இது கருதப்படுகிறது. கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் முன்மொழிவுக்கு அமைய சபாநாயகரின் ஆலோசனையின் கீழ் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சின் இந்து மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தின் அனுசரணையில் இந்த வைபவம் இடம்பெற்றது. கட்டணம் எதுவும் பெறாமல் mahinda ராஜபக்சவுக்காக வாதிட நூற்றுக்கும் அதிகமான சட்டத்தரணிகள் முன்வந்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்தார். ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி தலைமையிலான ஜனாதிபதி சட்டத்தரணிகள் குழுவுடன் நூற்றுக்கு அதிகமான சட்டத்தரணிகள் கட்டணம் வாங்காமல் அவருக்கு ஆதரவாக வாதிட முன்வந்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்தார். இருநூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் உள்ள பாடசாலைகளின் அனைத்து மாணவர்களுக்கும் இவ்வாண்டு இலவச காலணி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய சுமார் ஏழு லட்சம் மாணவர்களுக்கு இவ்வாறு காலணிகள் வழங்கப்படும் என பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்றில் வியாழக்கிழமை இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான வினா நேரத்தில் அரச தரப்பு எம்பியான ரவீந்திர பண்டார் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் பாடசாலைகளில் காணப்படும் மனித மற்றும் பௌதிக வள பற்றாக்குறைக்கு கட்டம் கட்டமாக தீர்வு காண்பதற்கு கொள்கை ரீதியில் தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். மஹிந்தவின் கடைசி மூச்சு வரை தான் அவர் பக்கத்திலேயே இருப்பேன் என இலங்கை நடிகை அனுஷா தமயந்தி தெரிவித்தார். யூடியூப் சேனல் ஒன்றுக்கு வழங்கிய செவையில் நடிகை அனுஷா தமயந்தி இதை தெரிவித்தார். அவரது கடைசி மூச்சு வரை நான் அவருக்கு ஆதரவாக நிற்பேன். ஏனென்றால் அவர் இந்த நாட்டை காப்பாற்றினார். இன்று அவர் விமர்சிக்கப்பட்டாலும் அன்று அவர் எடுத்த முடிவுகளை எடுக்காமல் இருந்திருந்தால், முந்தைய ஜனாதிபதிகளைப் போல போரை விட்டிருந்தால் இன்று நாம் உயிருடன் இருக்க மாட்டோம். நாடு யாருக்கு சொந்தம் என்பதில் சந்தேகம் இருக்கும். உண்மையை சொல்ல போனால் யார் என்ன சொன்னாலும் mahinda ராஜபக்ஷ என்ற பெயர் அனைவரின் இதயத்தின் ஒரு மூலையிலும் வாழ்கிறது என நான் நம்புகிறேன். எனக்கு ஒரு ரூபாய் கூட கிடைக்கவில்லை. ஆனால் அவரின் நன்றி உணர்வு மற்றும் மனிதாபிமானத்தை என் இதயத்திலிருந்து அழிக்க முடியாதென இலங்கை நடிகை அனுஷா தமயந்தி தெரிவித்தார்.
இலங்கையில் வரலாறு காணாத அளவுக்கு பச்சை மிளகாயின் விலை அதிகரித்துள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. பச்சை மிளகாயின் மொத்த விற்பனை விலை ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது ரூபாவாகவும் உள்ளூர் சந்தைகளில் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளதாக நாரஹேன்பிட்டி பொருளாதார மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இலங்கை மக்களின் உணவு வகைகளில் ஒரு முக்கிய மூலப்பொருளான பச்சை மிளகாயை பல குடும்பங்களுக்கு கட்டுப்படியாகாத ஆடம்பர பொருளாக மாறியுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று கால வரையறையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவர்கள் மீதான பழிவாங்கல்களை உடன் நிறுத்துமாறு வலியுறுத்தி பல்கலைக்கழக முன்றலில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடும் மாணவர்களின் பின்வரும் நான்கு அம்ச கோரிக்கைகளை முன்னிலைப்படுத்தினர். விதிகளுக்கு புறம்பாக நடைபெறும் நடைபெற்ற மாணவர்களின் மீதான விசாரணைகளை உடன் நிறுத்து, போராடுதல், கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம் உள்ளிட்ட மாணவர்களின் அடிப்படை உரிமைகளை உறுதி செய், விரிவுரையாளர்கள் மீதான முறைகேடுகளையும் பாரபட்சமின்றி விசாரணை செய், மாணவர்களின் கற்றலுக்கான சுதந்திரத்தை உறுதி செய்து மாணவர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கு, மேற்குறிப்பிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தீர்வு கிடைக்கும் வரை உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் மாணவர்கள் ஈடுபட்டுள்ளனர். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் கல்குடா கல்வி வலயத்துக்குட்பட்ட வாழைச்சேனை இந்து கனிஷ்ட பாடசாலை மட்டக்களப்பு மாவட்டத்தில் வரலாற்று சாதனை படைத்துள்ளதாக பாடசாலையின் பிரதி அதிபர் திருமதி வனிதா தியாகராஜா தெரிவித்தார். வாழைச்சேனை இந்து கனிஷ்ட பாடசாலை மாணவி ஜோர்ஜ் ரோஷலினா நூற்றி எண்பது புள்ளிகளை பெற்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்று பாடசாலைக்கும் பாடசாலை சமூகத்துக்கும் வலயத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். இதேவேளை தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபவர்கள் நேற்று மாலை வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடமை நேரத்தில் போதையில் வீழ்ந்து கிடந்த police உத்தியோகத்தர்கள் அனுரவின் காதுகளுக்கு சென்ற விவகாரம் எடுக்கப்பட்ட அதிரடி முடிவு. அனுரவுக்கு ஆப்பு வைத்த mahinda நியாயம் கோரி நீதிமன்றத்தில் தஞ்சம். கொழும்பில் வைரலாகும் சம்பவம் பதிவு. விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்தாரா seeman? அம்பலமாகும் பரபரப்பு விவகாரம். தலைவரின் அண்ணன் மகன் வெளியிட்ட செய்தி. police உத்தரவை மீறிச் சென்ற கார் மீது துப்பாக்கிச் சூடு. கொழும்பில் நள்ளிரவில் நேர்ந்த விபரீதம். நடந்தது என்ன? உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் ரகசியமாக இறங்கிய திருடன். கொழும்பை அதிர வைத்த திருடனை பிடித்த போலீசார். வெளியான முழு விபரம். mannar நீதிமன்றத்திற்கு முன்பாக துப்பாக்கிச் சூடு. சந்தேக நபர்கள் அனைவரும் கைது. நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அஸ்வெசும நிவாரணங்களை பெறும் குடும்பங்களுக்கு மகிழ்ச்சியான தகவல்.
வரலாற்றில் முதன்முறையாக பாராளுமன்றத்தில் தைப்பொங்கல் கொண்டாட்டம். கட்டணம் பெறாமல் mahinda ராஜபக்சவுக்காக வாதிட களமிறங்கிய நூற்றுக்கும் அதிகமான சட்டத்தரணிகள் வைரலாகும் சம்பவம். பாடசாலை செல்லும் ஏழு லட்சம் மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்படும் இன்றியமையாத பொருள். மஹிந்தவின் கடைசி மூச்சு வரை பக்கத்திலேயே இருப்பேன், நடிகை அனுஷா தமயந்தி தெரிவிப்பு. இலங்கையில் ஒரு கிலோ பச்சை மிளகாய் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய், வாய் பிளக்கும் மக்கள். உண்ணாவிரத போராட்டத்தில் குதித்த யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள். புலமை பரிசில் பரீட்சை மட்டக்களப்பு மாணவி வரலாற்று சாதனை.